تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن الحميد والقرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. பெற்றோர்களின் கண்ணியம் மற்றும் ஒழுக்கங்கள். இஸ்லாம் பெற்றோர்களுடன் நல்ல விதமாக நடந்து கொள்வதையும் ஒழுக்கம் இன்னும் கண்ணியமாக நடப்பதையும் கற்றுத்தருகிறது. ஏனென்றால் பெற்றோர்கள் நம்மை வளர்க்கின்றனர், நமது ஒவ்வொரு தேவைகளையும் நிறைவேற்றுகின்றனர், நம்ம நமக்காக தனது சுகங்களை தியாகம் செய்கின்றனர். அவர்களின் பெரிய உபகாரம் நம் மீது இருக்கிறது. இதன் காரணமாக அல்லாஹ் தன்னுடைய வணக்க வழிபாடுக்கு பிறகு தாய் தந்தை வழிபட்டு நடப்பதற்கு கட்டளையிட்டிருக்கிறார். குர்ஆனில் வந்துள்ளது, நீங்கள் அவனை தவிர வேறு யாரையும் வணங்க வேண்டாம் என்றும், மேலும் தன் தாய் தந்தையுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்களில் ஒருவரோ இல்லை இருவருமோ முழுமையை அடைந்து விட்டால் அவர்கள் சீ என்று கூட கூற வேண்டாம். அவர்களை உதாசீனப்படுத்தாமல் மிக மரியாதையுடன் நடந்து கொள்ளுங்கள் என்று நம்ம இறைவன் மிக தெளிவாக கட்டளையிட்டிருக்கிறான். தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வதால், அவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதால் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கின்றன. ஒரு தடவை ஒரு சகாயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், பிள்ளைகளின் மீது பெற்றோருக்கு எந்த அளவு கடமை? அதற்கு அவ்விருவருமே உங்களது சொர்க்கம் அல்லது நரகமாக இருக்கிறார்கள் என்று பதில் கூறினார்கள். பெற்றோருக்கு பணிவிடை செய்து அவர்களை சொல்லை ஏற்று அவர்களை கண்ணியமாகவும் சந்தோஷமாகவும் வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். மேலும் எவர் பெற்றோருக்கு சிரமங்களை ஏற்படுத்தி அவர்களை கோபப்படுத்தி அவர்களை மனவேதனைக்குள்ளாக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நரகத்திலே போட்டு விடுவான். ஒரு ஹதீஸில் எவர் தன் பெற்றோருக்கு வழிபட்டு அவர்களை பிரியமான பார்வையில் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களின் அவர்களின் ஒவ்வொரு பார்வைக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி நன்மை கிடைக்கிறது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நீங்கள் பெற்றோர்களுடன் மிக பாசத்துடனும் கண்ணியத்துடனும் இருங்கள். அவர்களை எப்பொழுதுமே மகிழ்ச்சியுடன் இருக்க செய்யுங்கள். சகல நிலையிலும் ஒரு அணு அளவு கூட துன்பம் கொடுக்காதீர்கள். அவர்களுக்காக துவா செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் அவர்கள் மீது சந்தோஷமாக இருந்தால் அல்லாஹ் உங்கள் மீது சந்தோஷமாக இருப்பான். நீங்கள் அவர்கள் மீது வெறுப்படை செய்தால் அல்லாஹ் உங்கள் மீது வெறுப்படைவான். வாஹிர் தாவானா அனில் அனில் ரஹ்மான் ரஹீம்.